Hi guys, welcome to our channel. நம்ம TNPSC Group 2 Group 4 சிலபஸில் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணியிருக்கிற திருக்குறள் சீரிஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற அதிகாரம் வினை செயல்வகை. வினை செயல்வகை. வினை அப்படின்னா ஒரு தொழிலை குறிக்குது. செயல்வகை அந்த வினையை, அந்த தொழிலை, அந்த செயலை எப்படி செய்யலாம், என்னென்ன மாதிரி செய்யலாம், எது செஞ்சால் கரெக்டு தப்பு அப்படின்றத சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து 10 குறளில் சொல்லியிருக்காரு. என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துடலாம் வாங்க. குறள் 1. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. விளக்கம்: ஒரு செயலை பற்றிய ஆராய்ச்சியின் முடிவு மனத்தில் உடைய துணிவு பெறுவதே ஆகும். அவ்வாறு துணிவு கொண்ட பின் அதனை செய்யாமல் காலம் கடத்துதல் தீமையாகும். அதாவது ஒரு செயலை செய்ய போறோம் அப்படின்னா அதுக்கான துணிவு வேணும். அந்த துணிவு கிடைச்சதுக்கு அப்புறமும் நம்ம அதை செய்யாம ஒரு காலம் தாழ்த்தி நாளைக்கு செஞ்சுக்கலாம், அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது செய்யறதுன்றது ரொம்ப பெரிய தப்பு. அதுதான் இருக்கிறதுலே பெரிய தீமை அப்படின்னு சொல்றாங்க. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. அடுத்து குறள் 2. தூங்குக தூங்கிச் செயற்பால் தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. தூங்குக தூங்கிச் செயற்பால் தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. விளக்கம்: காலம் கடந்து செய்வதற்கு உரிய செயல்களை காலம் தாழ்த்தியே செய்ய வேண்டும். காலம் கடத்தாமல் செய்வதற்குரிய செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். அதாவது நம்ம இப்போ செய்ய வேண்டிய செயல் வந்து காலம் தாழ்ந்து செய்யலாம், டைம் இருக்குது அப்படின்றப்ப அதை தாழ்ந்து செய்யுங்க, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அதை தாழ்ந்து தான் செய்யணும். ஆனால் அதுவே வந்து நீங்கள் இப்போயே செய்ய வேணும் அப்படின்ற விஷயத்த வந்து நாளைக்கு செஞ்சுக்கலாம், இப்போ படித்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு காலைல ஒரு பிளான் போட்டிருந்தோம் அப்படின்னா நைட்டு ஆகும்போது ஐயோ டயர்டாக இருக்குது, இல்லை இதுவாக இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிட்டு இது பண்ணிட்டு நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது அதுதான் தப்புன்னு சொல்கிறாங்க. தூங்குக தூங்கி செயற்பால் தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. காலம் தாழ்ந்து செய்ய வேண்டிய செயல்களை காலம் தாழ்ந்து செய்யுங்க, சீக்கிரமாக செய்ய வேண்டிய செயலை சீக்கிரமாகவே செஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து குறள் 3. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் சொல்லும் வாய் நோக்கிச் செயல். விளக்கம்: செய்யக்கூடிய இடங்களில் எல்லாம் செயலை செய்வது நன்மையே. செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்து பின்பே செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இப்போ நம்ம செய்யக்கூடிய இடங்கள்ல இப்போ இந்த இடத்துல இந்த வேலையை செய்யணும் அப்படின்றப்ப அந்த செயலை அங்கேயே செஞ்சிட்டிங்க அப்படின்னா அது நன்மை. டைமாக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் செஞ்சு அதை அப்பயே செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுதான் நன்மை. அதுவே செய்ய இயலாத போது நம்மளால செய்ய முடியல அப்படின்னா அடுத்த வாட்டி அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதை ஆராய்ஞ்சு அதை என்ன பண்ணலாம், எப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம யோசிச்சு செய்யணும்னு சொல்றாங்க. ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். அடுத்து குறள் 4. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தரும். வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தரும். விளக்கம்: செய்யும் செயலையும் ஒழிக்கும் பகையையும் குறைவிடாமல் செய்துவிட வேண்டும்.
அவற்றின் மிச்சம் தீயின் ஒழிவை போல பெருகி பெருங்கேடு உண்டாக்கிவிடும். அதாவது நம்ம செய்ய வேண்டிய செயலாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஒழிக்க வேண்டிய பகையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அதை வந்து எதையுமே மிச்சம் வைக்காம செய்யணும்னு சொல்கிறாங்க. எந்த செயலை செஞ்சாலும் அப்படின்னா அதை ஃபுல்லாகவே செஞ்சிடணும், மிச்சம் வைக்காம செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்படி அது மிச்சம் வச்சுட்டீங்க அப்படின்னா அது வந்து இருக்கிறதுலே பெரிய தீயத்தை நமக்கு உருவாக்கும், தீயவை செயலை நமக்கு உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம், எச்சம்னா மீஞ்சு இருக்கிறது, நினையுங்கால் தீ எச்சம் போல தரும். அது ஒழிவது போல தோணும், ஆனால் அது வந்து பெருசாகிடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குறள் 5. பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும், இந்த ஐந்து இருள் தீர எண்ணி செயல். விளக்கம்: வேண்டிய பொருள், கருவிகள், தக்க காலம், செயலறிவு, உரிய இடம் என்னும் ஐந்தையும் மயக்கமில்லாமல் ஆராய்ந்து கொண்டு பின்னரே செய்தல் வேண்டும்னு சொல்றாங்க. என்னெல்லாம் வேண்டிய பொருள் என்னென்ன வேணும், என்னென்ன கருவி வேணும், அதுக்கான காலம், செயல் அறிவு, உரிய இடம் எல்லாத்தையும் ஐந்தையுமே தேர்ந்தெடுத்து யோசிச்சு அது கிடைச்சதுக்கப்புறம் அந்த உரிய செயலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. பொருள், கருவி, காலம், வினை, இடம், இந்த அஞ்சும் நமக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் செய்கிற செயல் வந்து எப்பயுமே உங்களுக்கு வெற்றி தான். அடுத்து குறள் 6. முடிவும் இடையூறும் முற்றையாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். முடிவும் இடையூறும் முற்றையாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். விளக்கம்: செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனை பற்றியும் ஆராய்ந்து கொண்ட பின்னரே செய்தல் வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு செயல் செய்ய போறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம எக்ஸாமுக்கு படிக்க போறோன்றது தானே நம்மளுடைய இலக்கு. அதுக்கு நமக்கு அந்த செயலோட முடிவு எப்படின்றது தெரியும். கண்டிப்பாக நம்ம பாஸ் ஆயிடணும், வேலைக்கு போயிடணும். அது மாதிரி இடையில நமக்கு அது நிறைய வந்து நம்ம படிக்க முடியாத அளவுக்கு நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கலாம், ஏதோ பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும், அதுவும் நமக்கு தெரியும். அது எல்லாம் முடித்த பின் வர முடிச்சிட்டோம் அப்படின்னா அதோட பெருமை எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறத விட நம்ம செயலில் காமிச்சா எப்படி இருக்குன்றது அப்படி தெரியும். ஸோ இது எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த செயலை செய்யணும்னு சொல்றாங்க. முடிவும் இடையூறும் முற்றையாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். அடுத்து குறள் 7. செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்கொளல். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்கொளல். விளக்கம்: ஒரு செயலை செய்வதற்குரிய செயல் முறையாவது அதனை முன்பே செய்து முடித்து தெரிந்தவரிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் வேண்டும். அதாவது இப்போ நம்ம ஒரு செயல் செய்ய போறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாமே. எக்ஸாம் நம்ம படிக்க போறோம் அப்படின்னா முன்னாடி வந்து அது படிச்சு பாஸ் ஆனவங்க, எக்ஸாம் எழுதினவங்க, அதுக்கப்புறம் வேலையில் இருக்கிறவங்க, இவங்க கிட்டலாம் பற்றி அது இப்போ என்னென்ன இருக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு ஆராய்ஞ்சு அது வந்து நம்ம மேற்கொள்ளுதல் வேண்டும்னு சொல்றாங்க. ஏன்னா அது ஒரு நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல. இப்போ நிறைய யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு சக்ஸஸ் ஸ்டோரி சொல்கிறாங்க, அவங்களோட இது ஜேர்னி எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்களா, அதான் சொல்கிறாங்க. செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்கொளல். அடுத்து குறள் 8. வினையான் வினையாக்கி கோடல் நனைவுகால் யானையால் யானையா தற்று.
வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. மத நீரால் கன்னம் நனையும் யானையை கொண்டு வேறான யானையை கட்டுவது போல் பழகிய செயலின் அறிவை கொண்டே பிற செயல்களையும் செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மத நீரால் கன்னம் நனையும் யானையை கொண்டு வேறான யானையை கட்டுவது போல பழகிய செயலின் அறிவை கொண்டே பிற செயல்களையும் செய்ய. எப்படி அப்படின்னா, நமக்கு ஒரு யானை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட பழக இருப்போம்ல, பழகுன ஒரு பாகன்னு கூட எடுத்துக்கோங்களேன் வச்சுக்கோங்களேன். அவங்க எப்படி அந்த யானையை வந்து பாசமா இது பண்ணி அரவணைச்சு அதை கட்டுறாங்களோ, அதுக்கிட்ட பழகி தானே அது மாதிரி இருப்பாங்க. அது மாதிரி தான் சொல்றாங்க. பழகிய செயலை நம்ம நிறைய கற்று தெரிஞ்சிருப்போம்ல, அதை தான் சொல்றாங்க. கற்று தெரிந்ததை வச்சு பழகிய செயலின் அந்த அறிவை கொண்டு மற்ற செயல்களை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. வினையான் வினையாக்கி கோடல் நனைக உள் யானையால் யானையா தற்று. அடுத்து குறள் 9. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொளல். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொளல். விளக்கம்: மாறுபட்டவரையும் தம்முடன் பொருந்துமாறு செய்து செயலே ஈடுபடுதல் நண்பருக்கு நல்லவை செய்வதிலும் மிகவும் விரைவாக செய்வதற்கு உரியதாகும். அதாவது மாறுபட்டவரையும் தம்முடன் பொருந்துமாறு செய்து செயலிலே ஈடுபடுதல். நம்மகிட்ட மாறுபட்டவங்க இருக்காங்களா, அவங்களையும் தவங்ககிட்ட பொருந்துமாறு செய்யும் செயல் எப்படின்னா, நண்பருக்கு வந்து நல்லவை செய்யறோம்ல, இப்ப நண்பருக்கு வந்து ஒரு நல்லதுன்னா நம்ம போய் செய்வோம்ல, அதை விட விரைவாக செய்வதற்கு உரியதாகும்னு சொல்றாங்க. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொள்ளல். அடுத்து குறள் 10, கடைசி குறள். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வார் பெரியார் பணிந்து. விளக்கம்: ஒன்றை செய்யும் வல்லமை இல்லாதவருள் பயந்து இடையில் குறைப்பட்டவர்கள் பெரியோரை பணிந்து கேட்டு அவர் கூறியபடி நடந்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போ இது வந்து நம்மளால செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு, யாருக்குமே செய்ய முடியாதுன்றதுலாம் ஒண்ணு கிடையவே கிடையாது. வல்லமை பெறாதவங்கன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு சந்தேகம் இருக்கும்ல, ஒன்றை செய்யும் வல்லமை இல்லாதவர்கள், அதாவது வந்து அவங்களுக்குன்னு ஒரு சந்தேகம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், பயந்து நடுவுலே வந்து அந்த விஷயத்தை விட்டவங்களா இருக்கட்டும், அவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பெரியவரை பணிந்து கேட்டு, அதாவது அந்த துறையில வந்து சாதிச்சிருப்பாங்களா அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க கூறியபடி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வார் பெரியார் பணிந்து. அவ்வளவுதான். வினை செயல் வகையிலேருந்து 10 குறள் ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரம் பற்றி பார்த்துடலாம். For more information, for more updates நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.